மக்களே, KAATRUM MEEANAVANUM இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அறுபது நாள் தடைக்காலமால விசைப்படகு எல்லாத்தையுமே மேலே ஏற்றி பழுது பார்ப்பாங்க. அவங்க என்னென்ன வேலை பார்க்காங்கன்னு சொல்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த போட்டை விசைப்படகை மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. இந்த போட்டை ஏற்றி அவங்க கீழே உள்ள பாசி கொட்ராசி இது எல்லாத்தையுமே சுரண்டிட்டாங்க. இந்த போட்டில் மறுபடியும் எந்த வேலையுமே இன்னும் பார்க்கல. இது எல்லாமே வந்து மரப்போட்டுக்க ஒரு சில வேலைகள் பார்த்துருக்கு. இது வந்து Pamban உள்ள போட்டு கிடையாது, இது எல்லாமே மண்டபத்தில் உள்ள போட்டு. இந்த சைடு ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து Pamban போட்டு தான். இது வந்து நாங்கள் பைப்பர் போட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் எந்த வேலையும் பார்க்கல, ஒயிட் கலர் பெயிண்ட் மட்டும் கொடுத்து வச்சுருக்காங்க, மட்டி பெயிண்ட்டு. ஒரு சில பேர் வந்து இங்கேயே வந்து ஒரு சில இரும்பு பொருட்களை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வெல்டிங் வேலைக்கு வந்து கரண்ட் லைனில் வச்சு வயர் ஜாயின் பண்ணிக்கிருக்காங்க பாருங்கள். ஒரு சில விஷயங்களை வந்து போட்டில் வச்சு பொருட்களை வச்சு வெல்டிங் அடிக்கிற சூழ்நிலைக்கு இருக்கும்போது இங்கே வச்சே வெல்டிங் அடிச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நாங்கள் நெட்ரஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து இங்கேயே வச்சே செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே இங்கே வேலை பார்த்தா தான் சொன்னாங்க. வேலை பார்த்து புட்டி பூசி வச்சு. இப்போ நம்ம பார்க்குறது இலை சாப்பிட்டு புஷ்ஷு, ரெண்டு புஷ்ஷு இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே இலையே புது இலையாக இருக்குது. இது வந்து அலைம்டுக்காரவங்க தான் இதை வந்து சேர் பார்த்து மாட்ட முடியும். நாங்களுக்கு மாட்ட மாட்டோம், ஹெல்ப் பண்ணுவோம். அவங்க வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாட்டுவோம். இது வந்து வெளிப்புசு, வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் கூடி மாட்டுறது. போட்டு பேர் கூட எழுதி வச்சிருக்கு பாருங்க அதில். இது வந்து உள்புசு, சேர் பார்த்துட்டு சாப்பிட்டுக்கு சேர் பார்த்துட்டு உள்பக்கம் கூடி மாட்டுவாங்க. இது ஸ்டீல் போட்டு இதை மேலே ஏற்றி சைடு பத்தாறு வந்து வேலை ஆத்துக்கிருக்காங்க பாருங்கள். கட் பண்ணி லாதையை எடுத்துட்டாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி இரும்பு பத்தாறு புது பத்தாறு போடுவாங்க. போ அந்த போட்டு உள்ள இலையை கூட முன்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள் கழட்டி. இதெல்லாம் வந்து பெண்டு பார்க்கறக்காண்டி லேத்துகளுக்கு போகும். ஒரு சில போட்டுகள் பெயிண்ட் அடித்து பேர்லாம் எழுதிக்கிருக்காங்க பாருங்கள். இந்த டயத்தில் எப்போவுமே ஆளுக்கு ரெகுலராகவே இங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. போட்டுகளுக்கு ஒரு போட்டுக்கு சராசரியாக நாலு பேர் அஞ்சு பேர் சராசரியாக உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா வேலையுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு போட்டில் ஒவ்வொரு வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த இவங்க அடிக்கிற பெயிண்ட் வந்து கொட்ராசி பெயிண்ட்டு. கொட்ராசி பாசி இதெல்லாம் பிடிக்கிறனால நம்ம கொட்ராசி பெயிண்ட்டு கொடுப்பாங்க கீப்பாடிக்கு. இங்கிட்டு பார்த்தா இலைக்குமே கொடுக்காங்க. என்ன காரணம்னா மகுழி இந்த பாசி கொட்ராசி இது எல்லாமே போட்டு கடையில் கிடந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக பிடிக்கும் பாடியை விட. போட்டு ரன்னிங்குமே போகாது. அதனால் கொட்ராசி பெயிண்ட் கொடுக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஒரு பத்தாருக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிருக்காங்க. ஸ்டிக்கு மட்டும் தான் தெரியுது, ஆள் தெரியுமா இருக்குது. என்னென்னு பார்த்தா ஆள் கீழே நின்று ஸ்டிக்கை வச்சு பெயிண்ட் அடிச்சுருக்காங்க. முன்னெல்லாம் நாங்கள் வந்து குதிரையை தூக்கி போட்டு சங்காடிக்கு இருக்கானு. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஸ்டிக்கை வச்சு. இங்கிட்டு பார்த்தா தாத்தா பேர் எழுதிக்கிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து தாத்தா பேர் எழுதிக்கிருக்காங்க. மாலையெல்லாம் அவ்வளோக்கு ஒரு அருமையாக வரைவாங்க.
ஏதாட்டும் பள்ளமாக குத்தி குத்தி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பைப்பர் புட்டி பூசினோம்னா பெயிண்டிங் அடிக்கும்போது நல்லாயிருக்கும்.
இங்கிட்டு பார்த்தா
அதுவும் கொட்ராசி பெயிண்ட்டு ரொம்ப நல்லா பிடிக்குன்னு சொல்கிறக்காண்டி பைப்பர் பெயிண்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ரெசின் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா போட்டுக்கு ரொம்ப முக்கியமானது இதுதான் வீஞ்சி. இது வந்து போட்டு மேலே ஏற்றி இந்த வீஞ்சி இறக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் மொத்தமாக செட்டாக. இது எதுக்கு இறக்கியிருக்காங்கன்னா புதுசாக பெட்டு மாற்றிருக்காங்க இந்த வீஞ்சி பெட்டு.
இதான் போட்டுக்கு ரொம்ப மெயினான சாதனம். தண்ணியில் வந்து மடி இலக்கிட்டு இதெல்லாம் கயிறு ஏறு எல்லாமே இலக்குவோம் வாங்குவோம், எல்லாத்துக்குமே இதான் மெயினு. இதான் போட்டியாடி வீஞ்சி போட்டு இறங்குறனால இப்போ ரோப்பு இலகுது. இதே போட்டு ஏறுனா வந்து ரோப்பு வந்து ட்ரம்முக்குள்ளே சுற்றும். இதே மணிக்கே தான் கடல் மேலே வந்து மடி இழக்கும் போது கயிறு இலகும், வாங்கும்போது ட்ரம்மில் கயிறு சுற்றும். இந்த சைடு ரோப்பு ஓடுது, இதில் வந்து கவனமாக இருக்கணும். இதில் ரோப் பார்த்து அடித்து உயிர் சேதம் ஏற்பட்டவங்கலாம் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தா இங்கிட்டு தண்ணிக்கரை ஓரத்தில் ஒரு போட்டு இறங்கி நிற்கி, இதுலேயுமே கவனமாக வேலை பார்க்கணும். இங்கிட்டு ஒரு போட்டு ஏறுறதுக்கு நிற்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா காற்று மீனவன் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.